கூகுள் மேப்ஸ் இது வந்து சேட்டலைட்டோட கனெக்ட் பண்ணியிருக்கபடியா நீங்கள் பெட்ரோல் அடிக்கிற காசு ஒப்பிட்டு பார்க்கல உங்களுக்கு பெரிய ஒரு சேவிங்ஸ் மிச்சப்படுத்த போறீங்க. இப்போ கரண்ட் பில்லும் இப்போ 20% குறைச்சிட்டீங்க.
ரைட் ரைட்.
இதென்னா Revolt RV400 bike.
RB 400.
RV400.
ஆ ரைட்டா. இது என்ன மாதிரி? இது வந்து ஒரு ஃபுல் சார்ஜில் எவ்வளோ தூரம் ஓடும்?
Full சார்ஜ்னா 150 kilometre, 150 கிலோமீட்டர்.
150 கிலோமீட்டர் ஓடும். இது வந்து ஃபுல் சார்ஜ் ஆக எவ்வளோ டைம் ஆகும்?
4.5 மணி நேரம் ஆகும்ண்ணா ஃபுல் சார்ஜ்.
4 மணி நேரம் ஆகும்.
0 to 100 4.5 மணி நேரம்.
ஆ Okay okay.
யங்ஸ்டர்ஸுக்கு சவுண்ட் இருந்தால் தான் முடியும். ஆர்டிஃபிஷியல் சவுண்ட் சிஸ்டம் உண்டு.
ஆ ரைட். அதோட ஒரு ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு எத்தனை யூனிட் போகும்? ஓகே ரைட்டு.
ஸ்டார்ட் பண்ணாமல் போதும், பைக் ஸ்டார்ட் ஆகிடும்.
அந்த பெரிய காருக்கெல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு ரிமோட் கீ.
காருக்கு இருக்கிற மாதிரி ஒரு சின்ன சிஸ்டம். நீங்கள் இப்போ வீட்டுக்குள்ளே சார்ஜ் பண்ண போறீங்கன்னா இதில் கொண்டு போய்க்கலாம். எவ்வளோ சார்ஜ் பர்சன்டேஜ் இருக்குன்னு பார்த்தா 92%ல 128 கிலோமீட்டர் போகலாம்.
ஓ
மற்றது ரிவர்ஸ் கியர்.
ஆ வான மாதிரி பைக்ல ரிவர்ஸும் போடலாம்.
பைக்குக்கு ரிவர்ஸ் கியர். ஃபாஸ்ட் சார்ஜிங் வந்து 80 நிமிஷத்துல full charge, 0 to 100.
இப்போ 2024 லேட்டஸ்ட் மாடல், இந்தியாவில் நம்பர் 1 இப்போ மார்க்கெட்டில் இருக்கிற பைக் ஏத்தர் ரெண்டு.
யாழ்ப்பாணத்துல 4 புத்தம்புது ebikes வந்திருக்கு. இது எங்கன்னு பாத்தீங்கன்னா பலாலி வீதியில ஆரியகுளம் சந்தில இருந்து கொஞ்சம் உள்ள வந்தீங்கன்னா இலிப்பேரி சந்திக்கு போறதுக்கு முன்னுக்கு சரணிகா மோட்டார்ஸ் சொல்லி பைக் ஷோரூம் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா revolt நிறுவனத்தோட ரெண்டு பெரிய பைக்கும் ஏத்தர் நிறுவனத்தோட ரெண்டு ஸ்கூட்டி மாடல் பைக்கும் வந்திருக்கு. குறிப்பா சொல்லணும்னா இந்த ebike வந்து பாஸ் தேவையில்லை, பெட்ரோல் தேவையில்லை. பெட்ரோலை விட குறைஞ்ச மின் கட்டணத்திலேயே கூட தூரம் பயணிக்கலாம். இந்த பைக்குகள் ஒரு ஃபுல் சார்ஜில் எவ்வளவு தூரம் ஓடும், ഇതിന്റെ விலை என்ன, இதை பற்றிய அனைத்து மேல் விவரம் அறிஞ்சு கொள்ளலாம். வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம். யாழ்ப்பாணத்துக்கு நிறைய ebikes வந்திருக்கு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா என்னென்ன மாடல் வந்துருக்கு இ பைக்ல?
இ பைக்லனா ரெண்டு வெரைட்டி நாங்கள் ஒன்று லேடிஸ் ஸ்கூட்டர் பைக்ஸ், மற்றது ஜென்ஸுக்கு பிடிச்ச பைக். ரெண்டும் வேறு வேறு கம்பெனி. ஏத்தர் பைக்ஸ், மற்றது revolt.
ரிவோல்ட்ன்றது உங்களோட கம்பெனியா?
இந்தியன் கம்பெனி. நாங்கள் இம்போர்ட் பண்ணி இங்கே ஃபர்ஸ்ட் டைமாக இம்போர்ட் பண்ணி செய்கிறோம்.
இங்க சரி. ரைட். இப்போ வந்தா 4 மாடல் வந்திருக்கேன், ரெண்டு ஜென்ஸுக்கு ரெண்டு.
ரெண்டு ஜென்ஸ் மாடல், ரெண்டு கேர்ள்ஸ் ஸ்கூட்டர்ஸ் மாடல்.
ரைட். இது என்ன மாடல் சொல்றீங்க?
இதென்னா Revolt RV400 bike.
RB 400.
RV400.
ஆ ரைட்டா. இது என்ன மாதிரி? இது வந்து ஒரு ஃபுல் சார்ஜில் எவ்வளோ தூரம் ஓடும்?
Full சார்ஜ்னா 150 kilometre, 150 கிலோமீட்டர்.
150 கிலோமீட்டர் ஓடும். இது வந்து ஃபுல் சார்ஜ் ஆக எவ்வளோ டைம் ஆகும்?
4.5 மணி நேரம் ஆகும்ண்ணா ஃபுல் சார்ஜ்.
4 மணி நேரம் ஆகும்.
0 to 100 4.5 மணி நேரம்.
ஆ Okay okay.
150 kilometre ஓடலாம்.
அந்த ஃபுல் சார்ஜில் வந்து 150 கிலோமீட்டர் ஓடலாம்.
ஃபுல் சார்ஜ் 150 கிலோமீட்டர் ஓடலாம்.
ரைட்டு. இந்த பைக் வந்து என்னென்ன கலரில் கிடைக்குது?
என்ன கலர்னா இது வந்து கிரீன் கலர் இது ஒன்று, மற்றது ரெட் கலர்.
ரைட், ரெண்டு கலரும்.
ரெட் கலர் பைக் ரெண்டு வெரைட்டில இந்த RV400 கிடைக்குது.
ரைட், இந்த பைக் இந்த ஓவர் இதாக பார்ப்போம் தெரியும். முதல்ல பார்த்தீங்கன்னா எல்லோ வீலில் வருது. அது என்ன டிஸ்க் பிரேக் தானே?
ஓ, டிஸ்க் பைக் என்ன?
Disc brake. அப்படி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஹெட்லைட்லாம் அதில் ஒரு வித்தியாசமான ஹெட்லைட், அந்த லுக்கடி இருக்கு பாருங்க, அந்த ஸ்டைலில் வந்திருக்கு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எங்களுக்கு வந்து ஒரு கலர் டிஸ்பிளே என்ன இதை பற்றி இது
கலர் டிஸ்பிளே. இதுல ரெண்டு வெரைட்டி என்ன, RV400, RV400 BRZ. இதுல என்ன ஸ்பெசிஃபிக் என்னன்னா கீ, எலக்ட்ரிக் கீ.
எலக்ட்ரிக்.
இப்போ நாங்க இங்கேயே அன்லாக் பண்ணிட்டு பைக் போடணும்னு அவசியம் இல்லை, போடவும் தேவையில்லை.
ரைட். இப்போ நாங்கள் திறப்ப வந்து அதில் போட வேண்டிய அவசியமும் இல்லை. ஓகே ஓகே, ரைட்.
ஸ்டார்ட் பண்ணாம போதும், பைக் ஸ்டார்ட் ஆயிடும்.
அந்த பெரிய காருக்கெல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு remote key.
காருக்கு இருக்கிற மாதிரி ஒரு சின்ன System. இப்போ நீங்க பைக் எப்படியும் உங்களை நீங்க டிரைவ் பண்ணிக்க பைக் பாக்கெட் கீ பாக்கெட்ல தான் இருக்கும். அப்படி எமர்ஜென்சியா நீங்க ஆஃப் பண்ணணும்னா power off system.
Okay right right right.
PR செட்டுக்கும் RV400க்கும் இதுதான் வித்தியாசம்.
அதுக்கு இந்த ஆப்ஷன் இல்லையா?
இந்த ஆப்ஷன் இல்லை, கீ ஆப்ஷன் இல்லை.
ரைட். அவ இதுண்ட விலை என்ன?
இதுண்ட விலைனா 9 லட்சம் ரூபா. இப்போ நாங்க இப்பதான் ஷோரூம் ஓப்பன் பண்ணதால டிஸ்கவுண்ட் போய் கொண்டிருக்கு.
9 லட்சம் ரூபா. ரைட் ரைட், 8 லட்சம் ரூபா.
அதோட பிரைஸ் 8 லட்சம் ரூபா.
ஓகே.
பட் இதுல இன்னொரு ஸ்பெசிஃபிக் என்னன்னா, இப்ப எலக்ட்ரிக் பைக்னால சவுண்ட் இருக்காது. ஆனா இப்ப யங்ஸ்டர்ஸுக்கு சவுண்ட் இருந்தா தான் முடியும். ஆர்டிஃபிஷியல் சவுண்ட் சிஸ்டம் உண்டு,
ரைட். அதோட நல்லா இருக்கு, பெரிய சார் இருக்கு.
பெரிய சவுண்ட் சிஸ்டம் உண்டு.
ரைட் ரைட் ரைட்.
மற்றது ரிவர்ஸ் கியர்.
பான மாதிரி பைக்ல ரிவர்ஸும் போடலாம்.
நாங்க பைக்குக்கு ரிவர்ஸ் கியர். நீங்க காலால தள்ள தேவையில்ல, ரிவர்ஸ் கியர் அப்ளஸ் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்கா பைக் பின்னுக்கு வந்துடும்.
ரைட் ரைட், ஓகே ஓகே. எனக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும் அப்படி இதுக்கு வார bike.
ஓ, reverse System bikes இந்த எலக்ட்ரிக் பைக்ஸ் தான்.
ரைட் ரைட்.
அடுத்தது மூன்று கியர்.
ஆ ஆ
ஃபர்ஸ்ட் கியர் வந்து எக்கனாமிக்கல் மோட்.
ஓகே,
இங்க பார்க்கலாம் எக்கனாமிக்கல் மோட். இதுல ஃபுல் எங்கள்கிட்ட இப்போ எவ்வளோ சார்ஜ் பர்சன்டேஜ் இருக்குன்னு பார்த்தா 92%ல 128 கிலோமீட்டர் போகலாம்.
போகலாம். Right right, okay,
இதுல வந்து 40 kilometre speed hour. அடுத்த second gear city mode 60 kilometre per hour speed.
right right, okay,
இந்த 92% பேட்டரி சார்ஜில் 82 கிலோமீட்டர்ஸ் போகலாம்.
போகலாம்.
அடுத்தது ஸ்போர்ட்ஸ் மோட் 85 kilometre 90 kilometre per hour ஸ்பீடில் போகும்.
அந்த மூணு மோட்டுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கேற்ற இது மாறும் இது சார்ஜ்.
60 மூன்று மோட்ஸுக்கும் ஏற்ற மாதிரி நாங்கள் ஸ்பீடாக கூட கூட எங்களோட நாங்கள் போகிற ரேஞ்ச் குறையும்.
ரைட். இதுல வந்து எவ்வளவு வேகத்துல போகலாம்? வேகத்துல
இதுல சிசி இல்லைனா பெட்ரோல் பைக்ஸுக்கு மட்டும் தான் CC.
தூரம் போக முடியும் 90 high speed வந்து 90.
90 kilometre high speed 90ல போகும்.
Okay okay.
இது வாரண்டினா 5 years warranty பேட்டரிக்கு, 5 years 1-to-1 replacement battery.
வட்டிக்கெல்லாம் வாரண்டி என்ன மாதிரி? 5 years ரெண்டு இதுக்கு
Replacement நாங்கள் உங்களுக்கு பேட்டரி அதுக்குள்ள வேண்டாம், புது பேட்டரி இங்கே மாற்றி பார்த்துடலாம்.
மாற்றி okay okay.
மற்ற motor 3 years motor, 3 years warranty.
right
அதோட எந்த பார்ட்ஸ் இருந்தாலும் இங்கே எங்கள் ஷோரூம்லேயே எல்லா பார்ட்ஸும் எடுக்கலாம் பைக்குக்கு.
ரைட்.
வேற நீங்க ஸ்டாண்ட் எடுத்தா தான் பைக் ஸ்டார்ட் ஆகும்.
இந்த
இப்போ ஸ்டார்ட்ல அன்னைக்கு ஸ்டாண்ட் எடுத்தா அப்புறம் தான் பைக் ஓடலாம்.
ரைட், அந்த சரி சரி. பார்க்க அந்த பைக்கின் லுக்கும் வந்து நல்ல ஒரு நல்ல லுக்காக இருக்கு, ஸ்போர்ட்ஸ் மாடல்.
ஓ, ஸ்போர்ட்ஸ் மோட், ஸ்போர்ட்ஸ் பைக் மாதிரி ரெடி பண்ணிருக்கேன்.
ரைட். அதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பெரிய பைக்கு தர மாதிரி சாரி கிளிப்லாம் தந்திருக்கணும். இந்த மாதிரி லீசிங் இல்லாமல் இருக்கா?
லீசிங் ஆப்ஷன் எல்லாமே இருக்குண்ணா.
என்ன மாதிரி அது லீசிங் இது?
ஸ்டார்டிங் அமௌண்ட் வந்து 3 lakhs. அதே நீங்கள் 3 years 5 years வந்து நீங்கள் ஃபீஸ் போட்டுக்கொள்ளலாம்.
போட்டு.
உங்களுக்கு
ரைட்டு. மந்த்லி எவ்வளோ கட்டுற மாதிரி நம்மளா அவங்க அடிப்படை?
மந்த்லி 27,000 அப்படி கட்டுற மாதிரி வரும்.
சரி
சீட் எல்லாமே ஒன்று தானே. இதில் அந்த இல்லைன்னா பட் இதுக்குன்ற ஆப் இருக்கு.
போட்டு.
அந்த ஆப் ஆக்கி அந்த ஆப்ல யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
ஆ ரைட்.
அதுக்குள்ள சின்ன டாக்குமெண்ட்
இதுக்குள்ள டாக்குமெண்ட்ஸ் வைக்கக்கூடிய மாதிரி.
சரி சரி.
இதை நாங்க இதையும் ரிமூவ் பண்ணா பேட்டரி.
ரைட், இதுதான் பேட்டரி என்ன?
பேட்டரி நீங்க இப்ப பேட்டரி போட உங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னா நீங்க பேட்டரியை ரிமூவ் பண்ணி இதுல ஒரு லாக் இருக்கு, இதுல ஒரு சுவிட்ச், மற்ற சாவி போட்டு பேட்டரியை எடுத்து கொண்டு போகலாம்.
ஆ ஆ ரைட்.
நீங்க இப்ப வீட்டுக்குள்ள சார்ஜ் பண்ண போறீங்கன்னா இதுல கொண்டு போய்க்கலாம்.
இதில் பேட்டரி இந்த எம்ஏஹெச் சொல்லுவாங்க, எத்தனை எம்ஏஹெச் இருக்குல்ல, அப்படி இருக்காது.
இது கிலோ வால்ட் ஹவர்ஸ்னா இந்த பேட்டரிக்கு வந்து
ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே. எந்த பெரிய பேட்டரின்னு பாருங்க. இந்த பேட்டரிக்கெல்லாம் வந்து 5 இயர்ஸ் வாரண்டி இருக்கு.
5 இயர்ஸ் வாரண்டி
இது வந்து RB RB 4.
RV400. இது RV400 BR set.
மற்ற வந்து okay, இதுக்கெல்லாம் வந்து நம்ம நாங்கள் மற்ற பைக்கில் மாதிரி லைசன்ஸ் தான் தேவையா?
ஆமாண்ணா, லைசன்ஸ் எல்லாம் நார்மல் பைக் மாதிரி தான், எலக்ட்ரிக் பைக் அவ்வளோதான்.
எடுப்போம் என்ன?
மற்ற எல்லா ப்ரொசீஜரும் ஒரே மாதிரி தான். நார்மல்
மற்ற நாங்கள் மற்ற பைக்கை சர்வீஸ் பண்ணுற மாதிரி இதுக்கு சர்வீஸில் அவசியம் இருக்கா?
சர்வீஸ் இருக்குண்ணா. ஃபர்ஸ்ட் சர்வீஸ் வந்து 500 கிலோமீட்டருக்கு, செகண்ட் சர்வீஸ் 1500, தேர்ட் சர்வீஸ் 5000 கிலோமீட்டருக்கு.
ஆ
மற்ற இங்கேயே நாங்கள் டெக்னீஷியன் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். பக்கத்துலேயே டெக்னீஷியன். இப்போ எதுவும் இஷ்யூ பிரச்சனைனா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணி டெக்னீஷியன் எடுத்துக்கொள்ளலாம். ரிமோட்லேயே உங்களோட லொக்கேஷன் காட்டும்.
ஆ ரைட் ஓகே.
ரிகார்ட்லேயே நியர்பை லொக்கேஷன் நீங்கள் சர்ச் பண்ண இது ப்ரெஸ் சொன்னாலே போதும், அங்கே இருக்கிற பீப் சவுண்ட் வரும் பைக்லேருந்து, அலாம் சவுண்ட் பைக்லேருந்து ஆக்டிவேட் ஆகும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மற்ற ஆன்டி தெஃப்ட் சிஸ்டம், நீங்கள் கீ இல்லாமல் பைக்கை மூவ் பண்ணால் கொஞ்ச தூரம் மூவ் பண்ணிக்கு லொக் ஆயிரும், ரெண்டு சில்லும் லொக் ஆகி சவுண்ட் வரும் பைக்.
ரைட் ரைட் ரைட். அப்போ ஒரு ஆயிரம் எடுக்கிற இதே இருக்கா?
வேற யாரும் எடுக்கிறேன்னா அது பிரச்சனை.
சரி சரி சரி. இதென்ன மாடல் சொன்னீங்கன்னா?
இதென்னா RV400 BR set. இதுக்கு நாங்கள் அந்த பைக்ல பார்த்த மாதிரி power on power off system இல்லை, மற்ற அந்த ஆர்டிஃபிஷியல் சவுண்ட் சிஸ்டமும் இல்லை.
ஓகே,
ரெண்டும் தான் வித்தியாசம்.
ரைட் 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 ஓகே.
மற்றபடி ஒரே பைக்.
ഇതിന്റെ விலை என்ன?
இதுன்ற ப்ரைஸ்னா 8 lakhs, அதுல 9 lakhs.
അതിന്റെ 9 lakhs. இது என்ன நகரால கிடைக்குது?
பிளாக் இப்போதைக்கு எங்கள்கிட்ட பிளாக் மட்டும்தான் இருக்கு.
ஓகே.
இம்போர்ட் பண்ணுவோம், இன்னும் வேற கலர்ஸ் வேணும்.
இது வந்து ஒரு ஃபுல் சார்ஜ் எவ்வளோ ஓடும்?
இதுவும் அதே மாதிரி தானே, எல்லா ஃபீச்சர் 150 கிலோமீட்டர் ஓடும்.
150 கிலோமீட்டர் ஓடும். அதே மாதிரி தான் பேட்டரி ஹவர்ஸ் வந்து 4.5 ஃபுல்லாக.
பேட்டரியும் அதே 4.5 மணி நேரம் ஃபுல் சார்ஜ்.
மிச்சம் எல்லாம் ஆப்ஷன்லாம் அதே மாதிரி தான் இதில்.
எல்லா ஆப்ஷனும் அதே மாதிரி.
ரைட்டு. அதே மாதிரி எல்லாமே எலோ வீல், டிஸ்பிளே கண்ணே, முன்னுக்கும் ரெண்டுக்கும் டிஸ்பிளே, முன்னுக்கும் பின்னுக்கும் டிஸ்பிளே.
டிஸ்பிளே முன்னுக்கும் இருக்கு, ரெண்டுமே டிஸ்பிளே.
பின்னுக்கு கலர் வந்து அந்த முன் வியூ வந்து நல்லா இருக்கும். அதுக்கு மாதிரி சீட் உயர்த்தி வச்சுக்கக்கூடிய இந்த முன் வியூ நல்லா இருக்கு.
ஓ, அதுக்கேற்ற மாதிரி சீட் கொஞ்சம் உயரம்னால முன் வியூ ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஸ்கூட்டி மாடல் இருக்கு. ஆனா இது என்ன மாடல் அண்ணா?
ஓகே, வணக்கம். இது வந்து இப்போ ஏத்தர் வந்து Indian number 1 brand electric bike scooties. Special லேடிஸுக்கு வந்து மேனுஃபேக்சர் பண்ணி அங்கேயே மேனுஃபேக்சர் பண்ணி அங்கேயே அசம்பிள் பண்ணி இங்கே அனுப்பினோம். இது இப்போ 2024 லேட்டஸ்ட் மாடல், இந்தியாவில் நம்பர் 1 இப்போ மார்க்கெட்டில் இருக்கிற பைக் ஏத்தர் ரெண்டு. நீங்கள் கண்டிப்பாக ஐபிஎல்ல ஒரு டீமுக்கு ஸ்பான்சர் பண்ணுற பைக் சரிதானே?
ஆ ஓ ஓ ரைட் ரைட்
இப்போ இதில் ரெண்டு மாடல் இருக்குது. ஏத்தர் ஹை ரேஞ்சுன்னு ஒன்று இருக்குது, இன்னொன்று லோ ரேஞ்சுன்னு இருக்குது.
ரைட் ரைட்.
என்ன வித்தியாசம்டா, ஹை ரேஞ்ச் வந்து ஒரு ஹை ரேஞ்ச், லோ ரேஞ்ச் ரெண்டும் பைக் வந்து ஒரே லுக் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும்.
இது ஹை ரேஞ்ச் பைக்கா? ஆ, இது லோ ரேஞ்சா? ரைட்டு
அது பேட்டரி கெப்பாசிட்டி மட்டும் வித்தியாசம். ஹை ரேஞ்ச் வந்து 3.2 kilo, 3.7 kilo watts battery.
ரைட்.
அது வந்து ஒரு சார்ஜுக்கு 5.5 ஹவர்ஸ், 5 மணி சார்ஜ் பண்ணீங்கன்னா 150 160 கிலோமீட்டர் ஓடும்.
அதே மாதிரி பெருசு மாதிரி இது 150 கிலோமீட்டர் ஓடும்.
150 ஓடும்.
Right right.
Low range வந்து 2.9 kilowatts battery. அது வந்து ஒரு சார்ஜ் வந்து 4.5 மணி சார்ஜ் பண்ணினீங்கன்னா 110 கிலோமீட்டர்ஸ், மேக்ஸிமம் 120 ஓடலாம்.
ரைட். என்ன ப்ரைஸில் டிஃப்ரெண்ட் இருக்கா?
ப்ரைஸ் வந்து இது வந்து இப்போ ஹை ரேஞ்ச் வந்து 8,84,900, 8,85, 8,85,000. அது வந்து 8,20,000 ப்ரைஸ்.
ரைட், ஓகே. நம்மளா கூடுதலாக வந்து பெரிய பைக் எடுக்கிறத விட சில ஆட்கள் வந்து இப்படி சின்ன பைக், அதாவது லேடிஸ் பைக் எடுக்க விரும்புகிறேன்டா வீட்டில் உள்ள எல்லாரும் ஓடலாம். அதாவது பெருசு எடுத்தா ஆம்பளை மட்டும் தான் ஓடலாம், இது எடுத்தா கேர்ள்ஸும் ஓடலாம். மற்ற இப்படியான வந்து பாரம் வைக்கலாம். சிலிண்டர்லாம் இதுக்கு வைக்கிறது ஓகே இருக்கும். சிலிண்டர் அளவு
இதில் வடிவம் நல்ல வடிவம் ஸ்பேஸ் இருக்குது உங்களுக்கு, சிலிண்டர் வைக்கிற ஸ்பேஸ் இருக்குது. அதை விட இப்போ ஹெல்மெட் வந்து ஹெல்மெட் வேலோ வேறு சாமான் இருக்குது.
ஹெல்மெட் லோக் ஃபுல்.
இதில் சார்ஜர், இது இப்போ இது வந்து சார்ஜர்.
ஆ ஆ ஆ
இதுக்குள்ள நீங்கள் ஒரு ஹெல்மெட் வடியாக வைக்கலாம். இதுக்குள்ள வேறு வேறு சாமான்கள் வைக்கலாம்.
சரி சரி. நம்மளா இருட்டுக்கு இதாக ஒரு லைட்டும் கொடுத்துவாங்க.
ஒரு கம்பார்ட்மெண்ட் லைட் ஒன்று இருக்குது இதுக்குள்ள.
நல்ல நல்ல பெரிய ஸ்பேஸ். ஹெல்மெட் வச்சு நம்ம கொஞ்சம் சாமான் வைக்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஸ்பேஸ் இருக்குது.
நல்ல ஸ்பேஸ் இருக்குது. சார்ஜிங் பாயிண்ட் அங்கே தான் இருக்குது.
ரைட். இது நார்மலாக சார்ஜ் பண்ண 5
ஹை ரேஞ்ச் வந்து 5.5 மத்தியாலம். இது வந்து நார்மலாக நீங்கள் வீட்டில் சார்ஜ் பண்ணுற டைம் தான் 5.5 மத்தியாலம்.
ஃபுல் சார்ஜ் ஆயிரும்.
நீங்கள் 39 PF பிளாக்லேயே போட்டு சார்ஜ் பண்ணலாம். அது வந்து ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஆகி முடியும், ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆயிடும்.
ரைட்.
இரவு நீங்கள் சார்ஜை போட்டு படுத்தாலும் பயப்பட தேவையில்லை. கரண்ட் கூட போக பயப்பட தேவையில்லை.
இந்த ஓவர் சார்ஜ் பிரச்சனை அப்படின்ட்டு.
5.5 மணி சார்ஜ் பண்ணி முடிய ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் ஆயிடும்.
Right right right. இது வந்து என்ன கலரில் கிடைக்குது?
இது இப்போ 6 கலரில் இருக்குது. இப்போ 6 கலர், கருப்பு, சிவப்பு, இந்த ஒரு க்ரீன் ஒன்று இருக்குது, கிரே, லூனர் கிரேன் இருக்குது, ஒயிட், ஒயிட், 6 கலர்.
6 கலர் இருக்கு. ரைட்டு
முன் சைடு பின் சைடு ரெண்டுக்கும் alloy wheels, disc brake option. வேறு என்ன சொல்கிறேன், உங்களுக்கு நார்மலாக பைக் லைசன்ஸ் சிஸ்டம் எல்லாம் ஒரே மாதிரி தான். revolt பைக் மாதிரி தான் இதுக்கும் லைசன்ஸ் எல்லாமே. கொஞ்சம் உங்களுக்கு புவர் டெஸ்ட் இல்லை. இனி வர உலகம் வந்து புதுசாக எலக்ட்ரானிக் மயமாகும், எலக்ட்ரிக் மயமாகும். அப்போ இனி எல்லாமே எலக்ட்ரிக் தான் பைக்ஸ்.
ரைட் ரைட்.
ஸோ சுற்றுச்சூழல் நட்புன்னு சொல்லலாம், போய் இல்லாமல்.
மசதியாமல் புகை இல்லாமல் ஓடிட்டு மாதிரி இருக்கும். அது வந்து பெட்ரோல் ஒப்படைக்க வந்து இந்த கட்டணங்கள் எப்படி இருக்கும்? நம்மளா ஒரு ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு எத்தனை யூனிட் போகும்?
கரெக்டாக நீங்கள் இது உங்களுக்கு மூன்று யூனிட் தான் போகும். ஒரு சார்ஜ் ஒரு ஃபுல் யூனிட்டுக்கு 3 யூனிட் ரெண்டால் பார்த்தா ஒரு 100 வரைக்கும் 120 தான் மேக்ஸிமம்.
ஒரு ஃபுல் சார்ஜ். Right right
நீங்கள் பெட்ரோல் அடிக்கிற காசு ஒப்பிட்டு பார்க்கல உங்களுக்கு பெரிய ஒரு சேவிங்ஸ் மிச்சப்படுத்த போறீங்க. இப்போ current பில்லும் இப்போ 20% குறைச்சிட்டீங்க அரசாங்கத்தால்.
right right right.
இப்போ நிறைய ஒரு பெரிய சேவிங்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
அது சரி. இதுன்ற விலை என்ன?
சரி, இது விட ஹை ரேஞ்சாக 8,85,000 இல்லை, லோ ரேஞ்ச் என்ற மாடல் வந்து 8,20,000. ப்ரைஸஸ் வந்து நீங்கள் ரெடி கேஷ் எடுக்கிற இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணி நாங்கள் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் தான் இப்போ சொன்னாங்க. அது வந்து பிப்ரவரி 28 வரைக்கும் நாங்கள் நீட்டி வச்சிருக்கோம்.
ரைட்டு
பைக்ஸ் இருக்குது, வாங்க விரும்புகிறவையில் ஓடி வந்து வாங்கலாம்.
ரைட்.
இப்போ என்ன நாங்கள் ஏற்கனவே ஃபோட்டோஸ் நிறைய வந்து கொண்டிருக்கு எங்களுக்கு.
டிஸ்கவுண்டட் ப்ரைஸ் மட்டும் லீசிங் நீங்கள் எடுக்கலாம். லீசிங் எடுக்கண்டா மூன்று ரெண்டு.
ரைட்.
இப்போ இதுக்குண்டா நீங்கள் 3 லட்சம் கட்ட வேணும். அதுக்குண்டு எல்லாம் வரும். பதிவு காசு, இன்சூரன்ஸ்,
எல்லாம்.
ஒரு லைசன்ஸ் எல்லாமே அதில் வரும்.
ரைட்டு.
லோ ரேஞ்சுக்கு 2,58,000 கட்டணும் நீங்கள்.
சரி, இப்போ கட்டி போட்டு மாதம் மாதம் ஒரு ரைட்டு.
மாதம் 3 வருஷம் வரைக்கும் கட்டலாம். மாதம் 24,000 3 வருஷத்துக்கு தான் அப்படி ஒவ்வொரு காசு வரும்.
சரி. பாருங்க, ஒரு நல்ல ஒரு நேவிகேஷன் டிஸ்பிளே எல்லா இதுவுமே ஃபுல்லாக.
என்ன இப்போ இதை ஆன் பண்ணிட்டேன் பைக் வந்து. இப்போ இதில் நீங்கள் பார்க்கலாம், இதுதான் கூகுள் மேப்ஸ். இது வந்து சேட்டலைட்டோட கனெக்ட் பண்ணியிருக்கபடியால் ஆல்ரெடி இப்போ நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன் இது.
ரைட். இதுக்கு வந்து நம்ம இப்போ சிம் போடணுமா இல்லாட்டி?
இல்லை, அதான் சேட்டலைட் கனெக்ட் பண்ணியிருக்கேன்.
Satellite app. Okay okay.
Connect பண்ணி இப்போ எல்லாம் செட் பண்ணி எல்லா பைக்கும் செட் பண்ணியிருக்குது.
செட் பண்ணியே இருக்கு. ஓகே. ஆ ஆ ஆ
சிம் ஒன்று கனெக்ட் பண்ண தேவையில்ல. இல்லை, நீங்கள் இப்போ அதை சர்ச் போக வேண்டிய தூரம் எடுத்து அப்படி நல்லூர் கோயில் போக போகிறீங்க. கோயிலுக்கு போனால் வெயிட் பண்ணி இருக்குது உங்களுக்கு ஒரு இது இல்லை.
ம்
இதுலேயும் மோட்ஸ் வந்து இதில் நாலு மோட் இருக்குது.
ரைட்.
எக்கனாமிக்கல் மோட்லாம் 150 கிலோமீட்டர் ஓட போகுது பைக்.
ரைட்.
இதில் பேட்டரி பர்சன்டேஜ் காட்டும். அந்த பேட்டரி பர்சன்டேஜுக்கு ஒவ்வொரு மோடுக்கும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடுமென்று சொல்லுது.
சரி சரி.
இதெல்லாம் நம்ம நீங்கள் மோட் மாற்றுறீங்க. இந்த
ஓகே.
இதில் மோட் மாற்றுறேன். Eco mode, ride mode,
right, நீங்கள் மாறும் என்ன? sport mode.
sport mode, Warp mode. Warp mode வந்து கொஞ்சம் இது வந்து மேக்ஸிமம் 90 to 95 kilometre பக்கத்தில் ஓடலாம் இந்த செட் மோடில். எக்கோ மோட்ல 45 மேக்ஸிமம் ஸ்பீடில் ஓடலாம்.
ஓகே.
அதுக்கு தான் 150 கிலோமீட்டர் ஓடும். இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. என்ன, ப்ளூடூத் கனெக்ஷன், மொபைலோட கனெக்ட் பண்ணிட்டு நீங்கள் கனெக்ட் பண்ணலாம்.
ஆ
செட்டிங்ஸ் பண்ணி உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் காட்டும். இதில் பெஸ்ட் ஆப்ஷன் என்ன, டாக்குமெண்ட்ஸ் இருக்குது.
ஆ ரைட்
டாக்குமெண்ட்ஸ் ஆப்ஷன் வந்து நீங்கள் வந்து உங்களோட லைசன்ஸ், டேக்ஸ், இன்சூரன்ஸை ஸ்கேன் பண்ணி போட்டு இதில் அப்லோட் பண்ணியிருந்தா இதுக்கெல்லாம் சேவ் சேவ் பண்ணியிருக்கும்.
ரைட் ரைட் ரைட்.
இப்போ ஒரு காலத்தில் கொண்டு தெரிய தேவையில்லை போலீஸுக்கு.
நாங்கள் மறந்து போயிட்டோமாண்டா.
இதே காட்டலாம்னா நீங்கள் இதே காட்டலாம். இல்லை, ஃபோனில் என்ன பைக்லேயே இருக்குது, இந்த இதான் லைசன்ஸ், இன்சூரன்ஸ், கொண்டு தெரிய தேவையில்லை பயப்பட.
Right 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 right. Okay okay.
அதை விட பார்க் அசிஸ்ட் இருக்குது. ரிவர்ஸ், இதில் ரிவர்ஸ் ஆப்ஷன் ஒன்று சொல்ல வந்துட்டேன்.
Ah right right right.
Reverse option இந்த ஒரு லாமண்ட் அடிக்கும் ரிவர்ஸ் பண்ணக்கல.
Okay okay. ம் ம் ம்
ஆட்டோ ஹோல்டுன்ற ஆப்ஷன்ஸ் இருக்குது. அது நீங்கள் மேலேயில் இறக்கல கீழே பின்னால் உருண்டு வராமல் மாதிரி
வராம. ஓகே ஓகே.
செட்டிங்ஸ் நீங்கள் பார்க்க. இதெல்லாம் அந்த பைக்கு மாடல் நீங்கள் கண்டுபிடிக்கலாம், என்ன மாடல் எல்லாம்.
சரி சரி சரி.
ப்ளூடூத் கனெக்டிவிட்டி, ஃபோனோட கனெக்ட் பண்ணலாம் நீங்கள். இந்த 7 இன்ச் டிஸ்பிளேன்றது முதல் தரம் இந்த பெரிய டிஸ்பிளேயோட கூகுள் மேப்போட வார பைக் இதுதான்.
இது ஒன்று தானே? மற்றெல்லாம் டிஸ்பிளே சின்ன இருக்கு வேணே.
இதுதான் பைக், இதுதான் பைக்.
அது கலர் டிஸ்பிளேயோட வர்றது.
மற்ற சொல்ல மட்டும் பேட்டரி வந்து ഇതിൻ്റെ வந்து லித்தியம் அயன் பேட்டரி. எந்த பைக்குக்கும் இல்லை. சைனீஸ் பைக்கு எல்லாம் வர்றது லெட் ஐசிடின்றது. இதுக்கு லித்தியம் அயன் பேட்டரி. அதான் பயம் இல்லாமல் நாங்கள் 5 இயர்ஸ் வாரண்டி தான். இந்தியாவில் இந்த பைக்ஸுக்கு 8 இயர்ஸ் வாரண்டி, ஸ்ரீலங்காவில் 5 இயர்ஸ் தான்.
ஆ ஆ
நான் நீங்கள் பயப்படாம 10 இயர்ஸ் வரைக்கும் ஓடலாம் இதுக்கு.
Okay okay.
Warranty பீரியடுக்குள்ளே ஏதாவது இருந்தால் நாங்கள் 1 to 1 replace பண்ண ஒன்று இருக்குது.
ரைட். நம்மளா இப்போ இதுக்கு பட்டி பழுதா போனால் பட்டி புதுசாக வாங்க முடியாது இருக்குமா?
பேட்டரி எடுக்கலாம். பேட்டரி இங்கே பேட்டரியோ பார்ட்ஸோ ஒரு பயம் இல்லை. எங்களுடைய ஷோரூம் இருக்கலாம், எங்களுடைய ஒர்க் ஷாப் ஒன்று இருக்கு அந்த மடத்தில்.
ஆ ரைட்.
அங்கேயே நீங்கள் ஏதாவது ரிப்பேர்ஸ் எதுவும் செய்யலாம்.
சரி சரி. நம்மளா பட் பட்டியோட விலை என்ன வரும்?
பேட்டரி இன்னும் காஸ்ட் பண்ணல. கிட்டத்தட்ட ஒரு இப்போதைய ப்ரைஸ் படிக்க ஒரு 1 to 1.5 lakhs price வந்து. இனி போக போக எலக்ட்ரிக் பைக் வேற வேற ப்ரைஸஸ் குறையும். அப்படி அங்கே 5 வருஷத்துக்குள்ள நீங்கள் அந்த கவலை உங்களுக்கு இல்லை.
குறைய வாய்ப்பு இருக்கு.
அப்படி
சரி சரி. இது என்ன மாடல் அண்ணா?
இது ஏத்தர்ல நான் இப்போ முதல் சொன்ன மாதிரி இது வந்து லோ ரேஞ்சுன்றது.
Low range.
ஒரு லுக்கில் ஒரு வித்தியாசம் இல்லை, பைக் ஒரே மாதிரி தான் இருக்கும், கலர்ஸ்களும் ஒரே மாதிரி வரும் கலர்ஸ்கள்.
ம் ம்
பேட்டரி கெப்பாசிட்டி வந்து இதுண்ட வந்து 2.9 கிலோ வாட்ஸ். இது சார்ஜ் பண்ண ஒரு 4.5 மணித்தியாலம், வீட்டு சார்ஜர் 4.5 மணித்தியாலம். ஒரு சார்ஜில் 110 110லேருந்து 120 கிலோமீட்டர்ஸ் ஓடலாம் இதில் எக்கனாமிக்கல் மோடில்.
ரைட் ரைட். ஓகே, நான் இதுண்ட டயர் என்ன மாதிரி அண்ணா?
இதுக்கு மேலே அலோவில் தான் டயர்ஸ் வந்து டியூப்லெஸ் டயர்ஸ். மற்ற டயர் வந்து நார்மல் பெட்ரோல் பைக்ஸ் வர மாதிரி தான் டயர்ஸ் வந்து நீங்கள் அங்கேயும் எந்த டயர் கடையும் எடுக்கலாம் இந்த டயர் சைஸ்கள்.
இது இந்த 450 எக்ஸ் மென்ஷன் பண்ணிக்க என்னது?
இது மாடல், இந்த மாடல் ரெண்டு இந்த
பைக் என்ன இது? அப்போ ஹை ரேஞ்ச் லோ ரேஞ்சுன்னு சொல்கிறது அது மாதிரி மாடலும் இருக்கு நம்பர்.
மாடல் இது 456 தான் இது இந்த பைக் இந்த இது பேர் வரும்.
ஆ ஆ
பதியக்கிழங்களுக்கு இந்த இது ஒன்று கொடுக்க வந்து இந்த புத்தா பதிவுக்கு
ஆ ரைட், ஓகே ஓகே. நம்மளா அந்த டயர் வந்து நம்மளா ஸ்கூட்டி சைஸ் அப்படி சைஸ் இருக்கா எல்லாம் வேறு இல்லாட்டி அதே தானே ப்ளஸ் தானே எங்கேயும் டயர் வாங்கலாம்.
நார்மல் ஸ்கூட்டி சைஸ் எல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா கடையில் டயர் எந்த ஒரே மாதிரி டியூப்லெஸ் அங்கேயும் எடுக்கலாம்.
சரி சரி. இதான் சார்ஜ் வேணும் என்ன நம்மளா இது அந்த எவ்வளோ டைம் ஃபுல் சார்ஜ் ஆகும்?
ஓ சார்ஜ் பண்ணா இங்கே 5 ஹவர்ஸில் ஃபுல் சார்ஜ் ஆயிரும். இந்த ஹை ரேஞ்ச் பைக் 5 ஹவர்ஸில் ஃபுல் சார்ஜ் ஆயிரும்.
ஆ ரைட்.
எங்களோட ஷோரூம்லேயே நாங்கள் சார்ஜிங் ஸ்டேஷனோட போட போகிறோம். அதில் ஃபாஸ்ட் சார்ஜிங் வந்து 80 நிமிஷத்தில் ஃபுல் சார்ஜ் 0 to 100. அதே மாதிரி பக்கத்தில் கீழ் சூப்பர் மார்க்கெட் வரப்போது அங்கேயும் ஸ்டேஷன் வருது.
ஒன் டே மட்டத்துலேயே கிட்டத்தட்ட full charge.
நீங்க ஃபுல் Charge இப்போ நீங்க Jaffna டவுனுக்கு வந்தீங்கன்னா பைக்கை விட்டுட்டு சார்ஜ் பண்ணா 80 நிமிஷத்துல full charge ஆயிடும்.
Right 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 right. இதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் கொடுக்கல என்ன சொல்றீங்க? மெயின் பேட்டரி மட்டும் தான்.
பேட்டரி மட்டும் தானே வித்தியாசம். 3.7 kilo watt battery, 2.9 kilo watt battery.
Right. மற்ற இது சொன்னீங்க வந்து சேட்டலைட்டில் கனெக்ட் பண்ணிக்க சொல்லி நம்மள சில இடங்களில் கவரேஜ் பிரச்சனை சொன்னால் நாங்கள் வேறு மாற்று ஆப்ஷன் இருக்கு.
Satellite offline satellite.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ சேட்டலைட் மேப் தான், ஆனால் ஆஃப்லைன். இப்போ நீங்க டேட்டா கவரேஜ் ஒரு பிரச்சனையும் தேவையில்லை, ஃபோனோட கூட கலெக்ட் பண்ண தேவையில்லை. மேப் பார்க்குறேன்டா நீங்க எங்க போகணுமோ இடத்தை சர்ச் பண்ணா மட்டும் காணும்.
ரைட் ரைட்டு ரைட் ரைட்டு.
இடத்தை சர்ச் பண்ணா மட்டும் காணும்.
மேப் எல்லாம் தான் அழகாக டிஃப்ரெண்ட்.
மேப் எல்லாமே வந்துடும், லொக்கேஷனும் ஒன்றாயிரும். இதுக்கு நீங்க டேட்டா ஒன்றுமே தேவையில்லை.
ஓகே ஓகே.